ரொம்ப எளிய ஒரு உணவு. நம்ம வந்து இந்த மாதவிடாய் வலி சின்ன குழந்தைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா சிறப்பாக சாப்பிட்றது குமரி. குமரி அப்படின்னு அந்த பேர்லேயே அது பெண்ணுக்கானதுன்னு தெரிவிக்கிறது என்னென்னா, நம்ம சோத்து கத்தாழையை தான் குமரின்னு சொல்கிறோம். அந்த சோத்து கத்தாழையினுடைய மடலை விரித்து அதுக்குள்ளே நல்லா ஜெல்லி மாதிரி வெள்ளை கலரில் பனிக்கட்டி மாதிரி ஒரு பொருள் இருக்குது. அதை ஒரு ஸ்பூன் போல் எடுத்து நல்லா டேப் வாட்டரில் ஓடுற தண்ணியில் நல்லா கழுவிட்டோன்னா அது மேலே பிசுபிசுப்பாக இருக்கக்கூடிய ஒட்டக்கூடிய தன்மை உள்ள பொருள்லாம் போயிட்டு நல்லா தனி நொங்கு மாதிரி ஒரு இளநீர் உள்ளே இருக்கக்கூடிய தேங்காயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தேங்காயோட திரட்டு மாதிரி ஒரு பனிக்கட்டி மாதிரி இருக்கும். அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு காலையில் பல் துலக்கின உடனே முதல் உணவாக அதை எடுத்துக்கொள்ளணும். இந்த சோத்து கத்தாழை வந்து அந்த கருப்பையினுடைய எந்த துன்ப காரணங்கள்னால இந்த மாதவிடாய் வலி வந்தாலும், ஒருவேளை எண்டோமெட்ரியம் சரியாக இல்லை, கருப்பையினுடைய சுவர் வந்து வலுவாக இல்லை, ஒருவேளை ஹார்மோன்கள் சுழற்சி சரியாக இல்லாமல் இருக்குது, இப்படி என்ன காரணங்கள் இருந்தாலும் அந்த சோத்து கத்தாழை வந்து ரொம்ப அவங்களுக்கு வலுவை உண்டாக்கி அந்த நோய்க்கான காரணங்களை களைந்து அந்த மாதவிடாய் வலி வராமல் பார்த்து கொள்ளும். இந்த katralai அவ்வப்போது நான் எடுக்க முடியாது, நான் இருக்கிற இடத்துல எங்கே போய் கத்தாழை தேடுறது அப்படின்னா இன்றைக்கு வந்து கத்தாழை ஜூஸாக நிறைய இடங்களில் கிடைக்குது. கற்றாழையில் லேகியங்கள் செய்து Kumari legiyam, வான்குமரி legiyam, அது மாதிரி லேகியமாக கொடுக்குறாங்க மருத்துவர்கள். அதை வாங்கி வச்சு இந்த மாதிரி மாதவிடாய் வலி வரக்கூடிய பெண்கள் வந்து ஒரு அரை அரை ஸ்பூன் எடுத்துக்கொள்ளலாம்.